அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஞானவேல். நான் வந்து தேனி மாவட்டம் உத்தமாலயம்ன்ற பகுதியை சேர்ந்தவன். நான் நான் வந்து அட்சய லக்ன பத்ததியில் வந்து பேசிக் முடிச்சுட்டு இன்றைக்கி அட்வான்ஸ் வகுப்பை வந்து நிறைவு செய்யும் தருவாயில் இருக்கேன். நான் எனக்கு இந்த ஜாதகம், ஜோசியம், கிரகங்கள் இதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து எங்கள் மாமா தான் எனக்கு இந்த வகுப்பை வந்து அறிமுகப்படுத்தி என்னைய சேர்த்தார். அவர் வந்து பாரம்பரியத்தை பற்றி நிறையா படிச்சிருக்காரு. அதில் வந்து அவர் வந்து பாரம்பரியத்தில் ஒரு சரியான ஒரு தீர்வு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பாரம்பரியம், அந்த ஜாதகத்தெல்லாம் விட்டு வெளியே போயிட்டார். அந்த நேரத்தில் நான் அவரை சந்திக்கணும்னு ஒரு சந்தித்து அவர் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொன்னார். ஏஎல்பி அட்சய லக்ன பத்ததின்னு ஒரு வகுப்பு முறை இருக்குது. pothuvudaimoorrthy sir அவர்கள் அந்த இதை கண்டுபிடிச்சி அவங்க அந்த வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வயதோட்ட லக்கணம், அதாவது லக்கணம் வந்து வளருது. அந்த லக்கணம் வளர்றதுனால அந்த லக்கணத்தை வச்சு அவங்க பலன் சொல்கிறாங்க. பலன் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குன்னு அவர் என்கிட்ட சொல்லியிருந்தார். ஆனால் அது ஒரு இறைவனுடைய நாட்டமோ என்னமோ தெரியலை, எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். எனக்கு கிடைத்த நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தினதுனால எனக்குள் ஏகப்பட்ட மாற்றம் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து பலன் சொல்கிற அளவுக்கு, துல்லியமான பலன் சொல்கிற அளவுக்கு நான் இங்கே வளர்ந்து வந்திருக்கேன்னா அதற்கு வந்து இந்த அட்சய லக்ன பத்ததின்ற பாடம், அந்த ஜோதிட முறை, குருகுல கல்வியை கண்டுபிடித்த திரு pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு தான் இதெல்லாம் சேரும். ஜாதகம்ன்றது மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை வந்து ஒரு அழகாக உள்ளங்கையில் இருக்கும் நெல்லிக்கனி போல் மிக சிறப்பாக வந்து அவர் எங்களுக்கு வந்து கற்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க அவர்கிட்ட நாங்கள் வந்து பயின்றது வந்து எங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம். ஒரு மிகப்பெரிய ஜோதிட கல்வியை எங்களுக்கு அழகாக கற்பிச்சிருக்காரு. இன்னைக்கு நாங்கள் அட்வான்ஸில் படிச்சிருக்க எல்லாரும் சரி, பேசிக்கில் படித்த எல்லாரும் சரி, துல்லியமான பலன் சொல்கிற அளவுக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம். அதில் வந்து அந்த புகழ், அந்த எங்களை ஒரு ஜோதிட கல்வியில், இந்த குருகுல கல்வியில் ஒரு மிகச்சிறந்த மாணவராக உருவாக்கின புகழ், பெருமை எல்லாமே எங்களுடைய குருநாதர் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு தான் சேரும். இறைவன் அருளால் அவர் இன்னும் பல மாணாக்களை உருவாக்க வேண்டும். அதேபோல் நாமளும் நம்மை சேர்ந்த எல்லாருமே வந்து இந்த ஏ அட்சய லக்ன பத்ததி வகுப்பில் கண்டிப்பாக சேர்ந்து கண்டிப்பாக நாம் படிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட பெண்கள் ஈக்குவலாக நிறையா படிக்கிறாங்க. பெண்கள்லாம் படித்து இந்த பலனை தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க எப்படி நடக்கணுன்ற புரிதல் அவங்ககிட்ட இருக்குன்றது மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு வாய்ப்பு வந்து இந்த கொடுக்கறது இந்த ஏஎல்பி கல்வி தான், அந்த குருகுல கல்வி தான். உண்மையிலேயே நாங்கள் இதில் படித்து நாங்கள் பலன் சொல்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த பலன், இந்த கல்வியை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பாடம் நடத்திய ஸ்ரீகுரு ஸ்ரீகுரு சாந்தி தேவி மேடம், Sathya sir, Santhakumar sir, Uma Venkat madam, அப்புறம் எனக்கு கோச், என்னுடைய கோச் வந்து ஸ்ரீமஞ்சரி மேடம், அவங்களுக்கு நான் வந்து இந்த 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 தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இதுக்கு சாரு எங்களுக்கு கண்டுபிடிச்சி எங்களுக்கு வழங்கிய மென்பொருள், இந்த மென்பொருள் சாஃப்ட்வேர் வந்து மிக பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பு. இது கிட்டத்தட்ட இந்த நாங்கள் வந்து இதில் வந்து கட்டம் போட்டு அதில் நாங்கள் பலன் எடுத்து நட்சத்திர பலன்லாம் எடுத்து அதை நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு பலன் சொல்கிறதுக்கு எப்படி பார்த்தாலுமே ஒரு பலன் சொல்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிற அந்த அந்த கணக்கு முறையை பத்து நிமிடத்தில் வந்து ஒரு மனிதருக்கு அழகாக பலன் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இந்த மென்பொருளை வந்து உருவாக்கியிருக்காரு. இதை உருவாக்குற அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி, அவர் அதெல்லாம் அது அதை வந்து நம்ம ஒரு பேச்சாலவே சொல்ல முடியாது. அது அவ்வளோ பெரிய ஒரு கண்டுபிடிப்பு, அவ்வளோ பெரிய திறமை. உண்மையிலேயே ஐயாவுடைய சிஷியனாக இருக்கிறதுக்கும் ஐயாவுடைய மாணவராக இருக்கிறதுக்கும் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். நீங்களும் நம்ம தெரிஞ்ச எல்லாருமே இந்த கல்வியை கண்டிப்பாக கற்றுக்கிறணும். இந்த கல்வியை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கை முறை, நம் வாழ்க்கை நம் கையில் என் இல்லை, நம் வாழ்க்கை நம் கையில்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னா அதுக்கு வந்து இந்த அட்சயலக்கண பத்ததி தான் உதாரணம். அட்சயலக்கண பத்ததி நல்லா வளரும், நல்லா வளர்க்கணும். அட்சயலக்கண பத்ததியில் இருக்க எல்லாருமே நம்மளோட நாம் இதை எப்படி திறம்பட நம்ம வந்து கற்றுக்கிட்டோம், ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டோம். நம்ம இந்த பாரம்பரியத்தில் அதை கற்றுக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டம். நான் பார்க்குற அளவுக்கு நான் இந்த கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் சந்திக்கிற ஆள்கள்லாம் என்னைய பிரம்மாண்டமாக பார்க்குறாங்க. இத்தனைக்கு இந்த அட்சயலக்கண வகுப்பில் வந்து நான் வந்து ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் சொல்லணும். ஆனால் நான் நம்மளுடைய வகுப்பில் தான் அப்படி இருக்கேன். வெளியே போகும்போது அவங்க எல்லாருமே என்னைய பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. நம்ம கிரகங்கள் சொல்கிற விதம், நட்சத்திரங்கள் சொல்கிற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க இது வந்து எப்படி இவன் இவ்வளவு ஷார்ட்டில் இவன் எப்படி இவ்வளவு பிரம்மாண்டமாக எப்படி இதெல்லாம் சொல்கிறான், இது எப்படி இவன் ம மனசில் வச்சு இதெல்லாம் பண்ணுறேன்றதை பார்த்து எல்லாம் ரொம்ப பிரம பிரமிப்பாக நினைக்கிறாங்க. இந்த ஜோதிட கல்வி, இந்த குருகுல கல்வி மென்மேலும் வளர வேண்டும். இந்த அட்சயலக்கண பத்ததியில் நாங்களாம் சேர்ந்து படித்ததற்கு, எங்களுக்கு இறைவன் அருள் செய்ததற்கு இறைவனுக்கு நன்றி. இந்த கல்வி முறையை கண்டுபிடித்து இந்த கல்வி முறையை உலகமெங்கும் பரப்பி இந்த கல்வி முறை எல்லாரும் படிக்கணும்னு நினைக்கிற எங்கள் ஐயா குருநாதர் pothuvudaimoorrthy சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்சயம் வளரும், நாங்களும் அதற்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.